13 அதுக்கு தான் நான் 50 ரூபா குறைச்சிட்டு இருக்கேன்.
100 ரூபாய் இருக்கு.
50 ரூபா பார்க்காதீங்க.
அருங்க அருங்க, எவ்வளவுயா?
அடுத்தாச்சு இன்ஜினியரு அவரு தான் கேட்டிருக்காரு.
ஆமா,
அவருக்கு வர முடியல, வேலையில இருக்காரு. நீங்க ஒரு அனுசரிச்சு சொல்லுங்க.
சரி, 500 ரூபா குறைச்சிக்கங்க.
நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையை பார்ப்போம். இன்னைக்கு தம்பி அஜித்து, அப்புறம் கிருஷ்ணகிரியிலிருந்து தௌஃபிக்கு, சென்னையிலிருந்து முகமது ஃபாசில் கறிக்கடைக்காரங்க, அப்புறம் வந்து மணியாச்சி ராஜேஷ், இவங்க இந்த ராஜேஷ், மணியாச்சி, தூத்துக்குடி அஜித், தம்பி அஜித், இவங்க எல்லாம் நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரமாக குட்டி எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க இன்னைக்கு குட்டி நிலவரத்தை பார்ப்போம். இருக்கு
அவன் 32 குட்டி இருக்கும்.
இல்லை, இதெல்லாம் கழிச்சிரு.
நண்பர்களே, every action has an opposite reaction. ஒவ்வொரு செயலுக்கும் அது எதிர்வினை உண்டு. அந்த மாதிரி தான் நம்ம இதுலேயும் நடந்துச்சு. இன்றைக்கி என்னாச்சுன்னு சொன்னால், சந்தையில் நம்மகிட்ட சண்டைக்கு வர மாதிரிலாம் வந்துட்டாங்க. என்ன காரணம் என்னென்னா, எல்லோரும் கமிஷன் வாங்குறாங்க, நீங்கள் எதுக்கு வாங்க மாட்டேங்கிறீங்க, உங்களால் எல்லோரும் வந்து எங்கள் வியாபாரம் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம காதில் இதெல்லாம் விழுந்துச்சு. நமக்கு கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருந்துச்சு, மனம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, நம்ம தான் தீவனம் நம்மகிட்ட மருந்து வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி சரி முதல்ல பணியாளர்களுக்கு நம்ம வாங்க வேணாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் சந்தையில் அவங்க கேட்ட விதம் வேணால் தப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க சொன்ன அவங்க கேட்ட அந்த இது கொஞ்சம் நியாயமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வியாபாரிக்கும் சம்சாரிக்கும் நல்லா தரகர் இருப்பாங்க. அவங்க காலாகாலமாக வருஷ கணக்காக அவங்களுக்கு ஒரு கமிஷன் வச்சு தான் நான் குட்டியை மாற்றி விடுவாங்க. திடீர்னு நம்ம போய் கமிஷன் இல்லாமல் பண்ணும்போது இப்போ மொத்த பேரும் தமிழ்நாட்டில் நிறைய பேர் நம்ம ஆடுகளத்தை நம்பி வராங்க, நம்ம குட்டி வாங்கி கொடுக்குறோம். அது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக பாதிச்சிருக்கு. அதை நானே பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பெரும்பாலும் நம்ம தான் குட்டியை நிறைய வாங்கி கொடுக்குறோம். அது அவங்களுக்கு பெரிய லெவலில் பாதிச்சிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம், நீ கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து கொஞ்சம் புதுசாக உள்ள பணியாளர்கள் நம்ம எல்லாம் அவங்க ஜெயிக்கட்டும், நம்ம கண்டிப்பாக பின்னாடி நம்ம கண்டிப்பாக ஒரு குட்டிக்கு 100 ரூபா வாங்குவோம்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவங்க ஏன்னா நம்ம ஃப்ரீயாக வாங்குறது வந்து கஸ்டமர் எல்லாம் நம்மகிட்ட வர்றதுனால அவங்கள அது கண்டிப்பாக அவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கி. அவங்க கேட்ட விஷயம் கொஞ்சம் நியாயமாக தெரிஞ்சிச்சு.
அப்ப 800 தான் தம்பி, 800 தான் விடு. மாமா 800 தான் மாமா, பெரிய குட்டி அவ்வளோ மாமா, 800 தான் அவருக்கு மாமா.
இருக்கட்டும் மாமா, அப்படிலாம் இல்லை.
தம்பி 800.
ஏன் அவ்வளோ என்ன குட்டி சின்ன குட்டி எந்த குட்டி இருக்கு?
சின்ன குட்டி இருக்குதா விடுப்பா.
இந்த குட்டி கருப்பு ஓடுதுப்பா.
இதெல்லாம் பாருங்க எவ்வளவு பொடி ம்
இந்தா இப்படி ஓடுது. நம்ம
இருக்கு.
ஏறுங்க.
அதான் 800 தான். அதான் பொடிச்சு இருக்கு, எல்லாம் சேர்ந்து இருக்கு.
உள்ள போட்டு வியாபாரம் பண்றோமா நாங்க?
இதா இருக்குல்ல,
உள்ள போட்டு வியாபாரம் பண்றோமா? சொல்லுங்க. பிடிச்சு பாருங்க, எந்த குட்டி வேணும்?
அந்த உள்ள இருக்கா குட்டி 14,000 ரூபா, 14,700, 15,000 ரூபாய்க்கு 200 ரூபா கம்மி. உங்களுக்கு ரெண்டு தரத்துல இருக்கு, பெருசு சிறுசு இருக்கு.
குட்டி விட மெயினான குட்டி எவ்வளவு?
சரி, அவ்வளோ முடிஞ்சு. அவ்வளோ 800.
அத்தாடி 14 ரூபாய்க்கு முதலாவது
ஆமா, சரியா அதை விடுங்க.
சரி, 100 ரூபா கடைசியா 100 ரூபா போதும்.
100 ரூபா விடு.
அது தம்பி அவ்வளோ விடுங்க. ஏன்னா அவ்வளோ விடுங்க.
13 ரூபாய்க்கு.
ஏன்னா விடுங்க, அவ்வளோ முடிங்க, புடிங்க.
13 ரூபா விடுங்க.
ஏப்பா
900 தம்பி. என்ன தம்பி ஏத்திடுவான் தம்பி, அவருக்கு தான் தம்பி. மாமா 900 விடுங்க மாமா, கொடி கொடி கிடக்கு மாமா, விடுங்க மாமா. ஆ விடுங்க மாமா, 900 மாமா, அவ்வளோதான் அவருக்கு விடுங்க மாமா, விடுங்க, அவ்வளோதான் விடுங்க மாமா.
எவ்வளவு? மாமா மாமா இங்க இருக்கு. பொட்டை குடி மாமா.
பொட்டக்குடி சரி, பொட்டக்குடி நம்ம வேற ஆளுக்கு எடுத்துக்கிறோம், விடுங்க. பொட்டக்குடி எடுத்துக்கிறோம் தம்பி, அவர் வராரு. ஆ எத்தனை இருக்கு புருவ?
ரெண்டு மூணு ரெண்டு மெயினான மாமா.
சரி 900 அவ்வளோதான், 900. ஆ அதான் மாமா, விடுங்க மாமா, அவருக்கு தான் மாமா, விடுங்க மாமா.
பொடி குட்டி நிறைய கிடைக்கல.
வியாபாரத்தை குறை சொல்லாதீங்க நீங்க. விலையில
வியாபாரத்துல குறை சொல்ல மாமா, நீங்க ஒரு 100 ரூபா பாருங்க, அவர் ஒரு 100 ரூபா பாக்கட்டு, விட்டுருங்க மாமா.
இங்க பாருங்க,
ம்
மாமா
கறிக்கிறாரு கட்டும்,
சரி சரி
பிடிச்சு பாருங்க மாமா.
கறிக்கிற கட்டும்.
குட்டி
சரி மாமா, 100 ரூபா பார்க்காதீங்க மாமா, நம்ம எவ்வளோ இறங்கி வந்துட்டோம்.
ஆமா, நான் 100 ரூபாய் பாக்கல. நான் வந்து 14 ரூபாய் கிலோ கொடுக்க கூடாது.
ம்
குட்டிக்கு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு குறைச்சிட்டா விடுங்க போட்டு.
ஆ சரி, கிடக்கு 100 ரூபா கிடைக்கும் மாமா. எவ்வளோ? 50 ரூபாயா?
சரியா போட்டு முடியும் மாமா, கொடுக்க மாட்டேன்.
மாமா 13 அவன் மலைச்சிருவாங்க, அதுக்கு தான் சொல்றேன்
வாங்க, நீ வேற அவனுக்கு அவன் மாமா
தம்பி, மலைச்சிருவாங்க.
மாமாட்ட வந்து கூட சொல்லக்கூடாதுப்பா.
நான் அதுக்கு சொல்லலை, சரி விடு, அவருக்கு தான். இப்போ எனக்கு நான் 100 ரூபா கொடுத்து நல்ல குட்டாத்தா, குட்டியை குறை சொல்லலை.
குட்டி நல்ல குட்டி. உங்களுக்கு இந்த குட்டி கிறங்காது கொள்ளாது.
ம் ம்
பாருங்க கொட்டி எத்தனை தண்ணி இருக்குன்னு பாருங்க.
கைக்கிறங்க இங்க இருக்கு. வளர்ப்பு பாருங்க.
பிடிச்சு பாருங்க, பொடி குட்டி தான் இதை பிடிச்சு பாருங்க.
ம் சரி சரி
இது பொட்டை குட்டி
மொட்டை குட்டினால என்ன பிடிச்சு பாருங்க. பாருங்க
சரி, ஒரு 50 ரூபா வச்சு முடியும், அவ்வளோதான். 50 ரூபா வச்சு முடியும் மாமா, அவ்வளோதான் முடியும்.
என்ன 950
950 அவ்வளோதான், விடுங்க.
50 ரூபாய் தள்ளி
ஐயா 50 ரூபா மாமா, மலைச்சிருவாங்க.
விடுங்க மாமா, சரியாத விடுங்க,
13 போது மலைச்சிருவாங்க மாமா.
சரியாத விடுங்க போட்டு.
ஆள் நல்ல வியாபாரம்.
மாமா அருங்க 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 அருங்க.
13 மலைச்சிருவாங்க, விடுங்க.
13 தான்.
12 தொலை தம்பி, ஒரு மலைச்சிருவாங்க 13. அதுக்கு தான் நான் 50 ரூபா குறைச்சிட்டு இருக்கேன்.
100 ரூபாய் இருக்கு.
நான் 50 ரூபா பார்க்காதீங்க.
அருங்க அருங்க. எவ்வளவுயா?
அடுத்தாச்சு.
Thoothukudi Maniyachi Rajesh IT engineer sir அவருக்கு தான் முடிச்சிச்சு. அவர் நம்ம நம்பி நீங்கள் வாங்கி கொடுத்து நம்மளால் வர முடியாது. எந்த மஞ்சள் சட்டை போட்டவர் தான் அவர் கூட வேலை பார்க்குறவங்க. நம்ம இந்த குட்டியை 12,950ன்னு முடித்தோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி வாங்கணும்.
இந்த அவருக்கு அனுப்பணும்.
மணியாச்சி ராஜேஷ் அவர்கிட்ட நம்ம 2-3 வாரமாக தொடர்ந்து நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம்.
சரி
நம்மளை நம்பி அவர் நீங்களே வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார்.
கருப்பு, இதில் புருவ எதுவும் கிடக்கா? இல்லை, எத்தனை கிடக்கு?
ஆனால் நம்ம ராம்நாடு நரிக்குடி கருப்பு நமக்கு ரொம்ப வருஷமாக தெரியும்.
7 புருவம் இருக்கோ? அது மொத்தம் எத்தனை இருக்கு?
அவர்கிட்ட அவருக்காண்டி நம்மளை நம்பி இருக்கனால நம்ம ரொம்ப குறைச்சி தான் கேட்டு இந்த குட்டி 12,500 தான் முடித்தோம்.
28 இருக்கோ? சரி, அப்போ புருவை அதில் தூக்கி போட்டுருந்தீங்களா? புருவை நான் ஆள் வருது தனியாக வாங்கிக்கிறேன்.
சராசரியாக 14-15 கிலோ இருக்கும்.
புருவை மட்டும் தனியாக போடுங்க. ஏன்னா புருவைக்கு மெட்ராஸ் வருது, கறி கடைக்கு தனியாக கேட்குறாங்க.
இதுக்கு முன்னாடி முடித்ததும் 15 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் அது வந்து இதோட கொஞ்சம் நல்லா தரம்.
புருவை மட்டும் அதில் போடுங்கண்ணே.
அது 12,950.
இப்போ போட்டுருங்க.
இது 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 முடியும் போது இது நீங்களே பாருங்கள் ரேட் எவ்வளோன்னு.
ஆ உள்ளே ஏறுங்க.
இதில் 10 புருவை கழித்து தான் வாங்கி கொடுத்துருந்தோம். புருவை நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம், முடிஞ்ச அளவுக்கு கழிச்சிருவோம். நம்ம வந்து கிடா குட்டி மட்டும் தான் வாங்கி கொடுப்போம். அவரும் அப்படி தான் கேட்டிருந்தார். அவர் ஆளும் அனுப்பி விட்டுருந்தார். ஒரு வயசானவர், நம்ம விசுவாசமாக அவருடைய பண்ணையில் வேலை பார்க்குறாரு. அவர் 400-500 குட்டி வளர்க்கணுங்கிறாரு. நம்மகிட்ட வாரம் வாரம் வாங்கி கேட்குறாரு. நம்மளும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
கால் கால் மாட்டிப்பா,
தேவை
இதை பார்த்துக்கோ. எவ்வளோ சொல்லுங்க இப்போ கருப்பு? நீங்கள் ஒரு குட்டிக்கு சொல்லுங்க.
13 ரூபா கொடுங்க.
ஆ
13 ரூபா கொடுங்க.
ம் இல்லை.
குட்டி பூரா பிடிச்சி பாருங்க.
ஆ குட்டி நல்லா குட்டி தான் கொடுப்பு.
குட்டி பூரா நல்ல குட்டி.
நம்ம அவர் வருவார்.
500 ரூபா கொடுங்க. என்னோட போய் என்னத்தை பேரம் பேச.
ஆ 12,500. ம்
தூத்துக்குடி மணியாச்சி ராஜேஷ் அவருக்கு இது 12,500ன்னு முடிச்சு கொடுத்தோம்.
ம் 12,500.
எப்பவும் போல் இது இந்த தலையாரி செல்வம் கோதையா அவங்க ஏரியா எப்போவுமே வந்து குட்டி வந்து தரமாக இருக்கும். இப்போ வந்து கார் குட்டிகளே இப்போ இல்லை. 2-3 மாதமாக குட்டி கிடையில இல்லாதனால கிடையில கொஞ்சம் பெருசு இல்லை வளர்த்தவங்க இந்த மாதிரி குட்டிகள் வந்து சராசரியாக 18, 19, 20 அந்த மாதிரி தான் வருது. இது வந்து வளர்ப்புக்கு ஏற்ற தான், தீபாவளிக்கெலாம் நல்லா வரும். ஆனால் விலை தான் அவங்க 17, 18 சொன்னாங்க. விலை வந்து என்ன முடிஞ்சுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆரம்பத்தில் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம போட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. நம்ம உசிலம்பட்டி மனோரமாமா மனோகர் மாமா வந்திருந்தார். குட்டியெல்லாம் நல்லா தரமாக தான் இருக்குது. அவர் மனோகர் மாமா உசிலம்பட்டி அவர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச பாய் அவரும் தான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி உள்ள குட்டியை வந்து 14,800ன்னு முடித்தாங்க. இது வந்து இதுவும் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி தான். இது வந்து எவ்வளோக்கு தீர்ந்துச்சுன்னு தெரியல. பொதுவாக வந்து இன்றைக்கி பெரும்பாலும் வந்து இன்றைக்கி சென்னையிலேருந்து மட்டன் ஸ்டாலில் பெரிய ஒரு மட்டன் வியாபாரி ஒரு 100 150 குட்டி கேட்டு வந்திருந்தாங்க. நம்ம காலையிலே நம்ம அஜித்துக்கு 30 குட்டி வாங்கியிருந்தான் நம்ம தம்பி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஆனால் அவங்கள நம்ம கவனிக்க முடியல. எல்லோரும் ஒரே நேரத்தில் வந்தனால சிறுலூத்து வந்து முகமது ராஃபி யாருமே கவனிக்க முடியாதுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆள் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் சென்னை மட்டன் ஸ்டால் அவர் வந்து முகமது ராஃபி அவர் அவங்க அப்பா சித்தப்பா ஃபேமிலியோடு வந்துட்டாங்க. ஆனால் வந்த லேட்டு, நான் 6 மணிக்கே வர சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ஏற்கனவே அது ஒரு 100 குட்டி கேட்டிருந்தாங்க. ஒரு 100 குட்டிக்கு மேலே கேட்டிருந்தாங்க. ஒரு பெரிய வேனை கொண்டு வந்துட்டாங்க. வந்தது 8, 8:30க்கு தான் வந்தாங்க. நான் வந்து ஒரு 8, 11 புருவை வாங்கி வச்சுருந்தேன். அதை அந்த புருவையை கொஞ்சம் நல்ல புருவன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன்.
9,200.
மிச்ச புருவையை நம்ம வாங்குறதுக்கு மனசில், ஏன்னா அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வச்சே வாங்கிடலான்னு அவங்களுக்காக காத்துட்டு இருந்தேன்.
எத்தனை குட்டி? 12 4 8. சரி ஆ 12.
அவங்க என்னை வாங்க தான் சொல்லியிருந்தாங்க.
ம் அதான்
இருந்தாலும் நான் அவங்க வந்துட்டாங்க.
ஆமாம், உள்ள வளர்க்குற புருவ தானே, உள்ள வளர்க்குற புருவ தானே.
வந்தவொடனே சரி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொருத்தரும் அந்த பக்கத்தில் இருக்க தாடி வச்சவர் தான் இந்த ஸ்க்ரீனில் தெரியுது. நானும் கூட தம்பி வேலும் இருந்தான். நம்ம நல்லா பேசிகிட்டு இருந்தோம். இந்த துண்டு போட்டிருக்கவர் தான் முகமது ராஃபி. கொஞ்சம் லேட்டானதுனால நல்லா நல்ல புருவையெல்லாம் போயிடுச்சு. நான் ஏற்கனவே வியாபாரத்தை நான் குட்டி வாங்கினது எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தேன். புருவையிலெல்லாம் மாமா இந்த புருவையை ஒதுக்கி வைங்க, மெட்ராஸில் இருந்து ஆள் வராங்கன்னு. ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த புருவை நம்ம வாங்கி கொடுக்குறனால என்ன ஆச்சுன்னா மற்ற சப்ஸ்கிரைபரும் நிறையா பேர் நம்மள்ட்ட குட்டி வாங்குறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க.
நம்ம யார்கிட்டயும் 4 வியாபாரத்தை அஜித்துக்கு, அந்த மணியாச்சி ராஜேஷ் அவருக்கு, அது போக இன்னொரு ஒரு ஆளுக்கும் வாங்கின அந்த குட்டியில் புருவை மிச்சம் இருந்துச்சு. 7 புருவை 8 புருவை. ஏன்னா புருவை மொத்தமாக வாங்கி கொடுக்க பெரிய தலைவலி. இருந்தாலும் வியாபாரிகிட்ட நம்ம வாங்குறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் புருவை எல்லாமே வந்து கெடாவோட 1000 ரூபா ஜோடி கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம அடித்து பேசலாம். வியாபாரிகிட்ட நம்ம வந்து அவங்க கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கெடா விற்றுருவாங்க, மிச்சம் இருக்க புருவை நம்ம அடித்து பேசிடலாம். கறிக்கு தான் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம முடிஞ்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய வண்டி பச்சை வண்டி கொண்டு வந்தாங்க. நமக்கு தீரலைன்னா போயிடுவோம். எது நல்லா இருக்கோ நம்ம கொஞ்சம் ரொம்ப உடசலாக இருந்தால் வாங்க மாட்டோம். இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பெரும்பாலும் இந்த மாதிரி புருவை வாங்கி கொடுக்குற ஆள் இல்லை. அவங்க வந்து பொதுவாக கெடா வேணும்னு தான் வந்திருந்தாங்க. இங்கே வந்து இல்லை இது வேணும்ட்டாங்க. ஆனால் கெடாக்களும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம கொஞ்சம் வாங்கி கொடுத்து நல்லா அடப்பாக இருக்கிறது, நல்ல கறி 60% உழுகும். ஆனால் அவங்க கம்மியாக இருக்குது, ரொம்ப உடசலாக இருந்தாலும் பரவாயில்ல கம்மியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டனால உடசலாக நம்ம வாங்கினாங்க.
கீழே ஒண்ணு படுத்து கிடக்கு, அதையும் இழுத்து பாரு. அது இங்க இருக்குன்னு கண்ணு முழுசா இருந்தானே தெரியும். இங்க இருக்கணும்ல கட்டி. விடுங்க போட்டோம்.
இல்ல தம்பி,
சரி மாமா தீரட்டும்.
எப்படிப்பா ஆகும்? முடி வச்சிருது. 10 சோடி 10 10 போ. 5600 வாங்குறேன் போங்க.
இல்ல
சரி போடுங்க மாமா, தீர்த்து விடுங்க. ஒரு 100 ரூபா வச்சு விடுங்க.
10 சொல்லியாச்சுனே. குட்டி வாங்க, குட்டி வாங்காது.
நான் எதுக்கு 13 ரூபா சொல்லி உங்களுக்கு 500 குறைச்சு சொல்றேன்?
ஆவரேஜ் 8 கிலோ வரும். குட்டி குறையாது. ஆவரேஜ் 8 கிலோ குறையாது.
அம்மா அது கீழே கிடைக்காது.
குட்டி ஆவரேஜ் 8 கிலோ வரும்.
நாங்களும் மதுரைக்கு ஆடு எடை கொடுக்கலாம் தான்.
1 2 தான், இந்த மற்ற நல்லா இருக்கும்.
இந்த அது ஒண்ணு சுமாரா இருக்கேன்.
எவ்வளோன்னு கேட்டேன்?
10 ரூபா சொல்லியாச்சுனே.
5000 மேலே வச்சாருன்னு குட்டி 100 ரூபா மேலே வச்சாருன்னு. அருண், ஏ அருண்,
குட்டி சும்மா சொல்லியாச்சா மறுபடியும் போட்டோம்.
இல்லை இது கொஞ்சம் பெரிய குட்டி தானே, இது கறி இருக்கும், இற இல்லை.
விடு அருண், விடு போட்டு
இது புடி இருக்குது, ஒரு 2க்கு தான் இல்லை, மற்றக்கெல்லாம் புடி இருக்குது.
விடுங்களேன்.
சரி மாமா மாமா விடுங்க, மாமா மாமா விடுங்க. சரி ஒரு 100 ரூபா வச்சு விடுங்க தம்பி.
10 700 சொல்லி வாங்க.
வாங்கலையா?
ஆமா நம்ம.
அதாவது ஒரு 10-11 கிலோ உழுகிற கறி உழுகிற மாதிரி புருவை ஒரு 13 ஜோடி நல்லா ஃபஸ்ட்டே நான் வாங்கி வச்சுருந்தேன். ரெண்டாவதாக 9200 இந்த மாதிரி உயிரடைக்கு 13 14 இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து ஒரு 10,800 அப்படிங்கிற ஒரு ஜோடியை ஒரு அந்த மாதிரி ஒரு ஜோடியை புருவை பிடிச்சி கொடுத்தோம். அப்புறம் 11,200 இந்த மாதிரி வித்தியாசமான ரேஞ்சில் நம்ம பிடிச்சி கொடுத்தோம். ஏன்னா சென்னையிலேருந்து வந்துட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் ஒரு 200 குட்டி அவர் வச்சுருக்காராம். இது வந்து ரொம்ப உடசல். ஒவ்வொரு ஒரு குட்டி 8300ன்னு வாங்கினார். உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக தெரியுற மாதிரி தெரியும். ஆனால் நேரில் வந்து ரொம்ப எல்லாமே வந்து மேய்ச்சல் தான். அவங்க எந்த கையறையும் வைக்கலை, எல்லாம் கழிஞ்சு வெறும் மேய்ச்சல் மட்டும் போயிட்டு வந்தது. ஒரு 5-10% கூட கையறை வைக்காதவங்க தான். ஆனால் அவர் கேட்டார் என்கிட்ட. ஆனால் குட்டி வந்து பருங்குட்டி தான், கறி உளுந்துடும்.
ஏன்னா இது வந்து நம்ம வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியாது. நேராக பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் எலும்பு மட்டும் தான் இருக்கும். தீபாவளிக்கு தேற்றலாம். இந்த இப்போ இந்த குட்டியாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கையறை போட்டு தான். எப்போவுமே கையறை போடாமல் குட்டியை வந்து இந்த மயிலம்பாடி குட்டியோ மற்ற குட்டிகளோ வளைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் மேய்ச்சலில் வளர்த்தாலும் கையறை போட்டுருங்க, இல்லைன்னா நஷ்டம்தான் வரும். பொதுவாக இன்றைக்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கமிஷன் வாங்கலை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு இஷ்யூ ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா நாளுக்கு நாள் ஆடுகளத்தை நம்பி மாநிலங்கள் முழுவதும் எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. வந்து ஒரே நேரத்தில் எல்லோரும் வர்றாங்கன்னா நம்ம ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் கவனிக்க முடியலை. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது ஆளுங்க வர்றது. ஆனால் நம்மளால் கவனிக்க முடியல. அதனால தான் நம்ம வந்து ஒன்று சொல்லிட்டு வரணும். இன்றைக்கி இந்த முகமது ராஃபின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மகளிர் உதவித்தொகை அந்த ஆடுகள் வழங்குற திட்டத்தில் நம்மளை நேற்றே கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளால் போக முடியல. அவரும் நம்மகிட்ட ஒரு 70 குட்டி கேட்டிருந்தா நம்மளுக்கு வழங்க முடியல. அவரும் இன்றைக்கி வந்திருந்தார். அவருக்கு நேரம் கொடுக்க கூட நம்மளுக்கு நேரம் இல்லை. இவர் தம்பி கிருஷ்ணன் தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டியை கொண்டு வந்திருந்தார். அது நல்லா இருந்துச்சு. இதுவுமே மயிலம்பாடி வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தான். எல்லாமே ரெட்டை குறுக்கு தான். இதெல்லாம் கையறை போட்டு தான் இப்படி வருது. கையறை போடாமல் வர முடியாது. அப்புறம் இந்த கமிஷன் விஷயத்தில் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரம் உண்மையிலே நம்மளால் ஆடுகளத்தால் பாதிக்கப்படுது. அது எந்த சந்தேகம் இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய பாதிக்காத அளவுக்கு நம்மளும் முயற்சி செய்கிறோம். ஏன்னா அவங்களோட வியாபாரத்தை நம்ம நேராக கெடுக்கலை. அவங்களோட போகிற ஆளை நம்ம பிடிச்சி கொண்டு வர்ற ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஆடுகளை ஒருபோதும் செய்யாது. நம்மகிட்ட அவங்களா விரும்பி வர்றவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுப்போம், தீவனம் கொடுப்போம், இது கொடுப்போம். தம்பி அஜித் தான் நம்ம செல்வ மாமாவுடைய குட்டியை எடை பார்த்து சொன்னார். 13.5க்கு கேட்க சொன்னார். நம்ம மாமா வந்து 14 கீழே குறையாது அப்படின்ட்டாரு. கடைசி அந்த குட்டியை வந்து 14,300க்கு தீர்ந்துச்சு. இதுவும் வந்து நல்ல ப்ரீடு, சூப்பர் இது. அதாவது சராசரியாக 15க்கு 15 இருக்கும். 14 15 சராசரியாக 15 இருக்குது. சின்ன குட்டிகள் வந்து அந்த ஓரத்தில் இருக்குது, தெரியல, வீட்டில் தெரியல. நம்ம முருகன் மாமா தான் கொண்டு வந்தார். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தவங்க ரஃபீக்குன்னு நினைக்கிறேன், தௌஃபீக். அவங்கள்ட்ட நான் சொன்னேன் காலைல 6 மணிக்கு நல்ல குட்டி வாங்கலான்னு. ஆனால் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா 11,000 ரூபாய்க்கு வாங்கலாம், இந்த மாதிரி குட்டியை தான் விரும்புகிறாங்க. 11 10,800 அப்படின்னு விரும்புகிறாங்க. அதாவது நல்ல அனுபவம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி 11,000 11,500 இந்த மாதிரி வாங்கி நம்ம ஏதாவது தேத்தி கூட ஒரு மாதம் வளர்த்து அனுபவம் இருந்துச்சுன்னா வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வாங்கக்கூடாது. பெரும்பாலான பேர் வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து இந்த 11,000 11,500 12க்குள்ளே வாங்குறாங்க. அவங்களுக்கு அந்த வளர்க்கக்கூடிய அந்த நுணுக்கங்கள் இருந்து தெரிஞ்சிச்சுன்னா கூட ஒரு மாதம் 40 நாள் 50 நாள் 2 மாதம் கூட ஆகலாம். அது தெரிஞ்சு நுணுக்கப்பட்டு அந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு வளர்ந்து அதில் லாபம் பார்க்குறா இருந்தால் அந்த மாதிரி வாங்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வீடியோ அனுப்பி கறிக்குட்டி வளர்ப்பு குட்டி இதெல்லாம் அனுப்பி சேல்ஸுக்கு வேணுமான்னு கேட்பாங்க. நம்ம இதில் வளர்ப்பு குட்டி பிடிச்சிருந்துச்சி, நம்ம ஒரு ரேட்டு பேசி அவங்களுக்கும் ஒரு கை வளர்த்து வளர்த்தது தான். ஒரு ரேட்டு பேசி நம்ம 14,500ன்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இது எல்லாம் சராசரியாக 18 17, 18, 19 அந்த தரத்தில் இருக்குது. சராசரியாக 18 இருக்கும். எல்லாமே நல்லா சூப்பர் பட்டி. இது தீபாவளிக்கு நம்ம வளர்த்தா நல்ல லாபம் இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கூட தான். ஆனால் சந்தை வந்து மாதிரி ஒன்று போல் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வாங்கியாச்சு. எல்லாமே நல்லா கால் கணம், நீட்டு போக்கு எல்லாமே நல்லாயிருக்கு. நம்ம பண்ண தான் இது வந்து ஏற்றியாச்சு. இது நம்ம உங்களோட ஆதரவு ரொம்ப நல்லபடியாகவும் இருக்குது. நம்மளுடைய பதிவுகளை நீண்ட நேரம் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க. அது யூடியூப்பே நம்மளுக்கு ரெக்கமெண்டேஷனாக வருது. இன்னும் உங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு என்றைக்கும் தேவை இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஆட்டு பண்ணையாளருக்கு நம்மளுடைய எப்படி முழுமையான வெற்றி பெற முடியும், பொருளாதார ரீதியாக எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.